பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
Sriraman என்றால் என்னவா? ஏன் ராமனை தெரியாதா?
தெரியாது.
தங்களுக்கு தெரியுமா?
தெரியாதே.
ஓ, ராமனை தெரியாதா? ராமனை எனக்கு தெரியும். ராமனை தெரிந்திருக்க வேண்டும்.
தெரியும் அளவுக்கு மதியூகி அல்ல நாங்கள். மாருதி, உனக்கு எப்படி தெரியும் அவரை?
மன்னவா, சூரிய பகவானிடம் நான் எல்லாம் கற்றுத் தெரிந்த பிறகு பிரம்மதேவர் என்னை தங்கள் பணிக்கு அனுப்பினார். அப்போது சொன்னார், ஒரு நாள் உனக்கு ஸ்ரீ ராம தரிசனம் கிடைக்கும் என்றார். அதை இன்று பெற்றேன் அரசே.
அனுமான், அறிவிற் சிறந்தவன் நீ என்பதில் சந்தேகமில்லை. நீ இதுவரை பேசியதில் எல்லாம் அரசர் அறிந்து வரச் சொன்ன விஷயம் எதுவும் இல்லையே. அந்த ஸ்ரீராமன் என்பது யார்?
அது பற்றி தான் சொல்ல வந்தேன். ஞானத்தில் சிறந்த ஜாம்பவந்தரே, ஸ்ரீ ராம லட்சுமணர்கள் அண்ணன் தம்பிகள். அயோத்தியின் மன்னரான அமரர் தசரதரின் மைந்தர்கள். தந்தையின் சொற்படி வனத்திற்கு வந்தவர்கள். அங்கு ராட்சசர்களின் அரசன் ராவணன் ராமனின் மனைவி சீதையை கடத்திச் சென்றான். அவரிடம் மாதா சபரி உங்களை பற்றி சொல்லியிருக்கிறாள். இப்போது அவர் உங்கள் உதவி கேட்க வந்திருக்கிறார். அவர் தங்கள் வானர சேனையின் துணையுடன் சீதையை தேடுவதற்காக அவர்களை கூடவே அழைத்து வந்து விட்டேன். வானர மன்னா, இது ஒரு பொன்னான வாய்ப்பு. தாங்களே வந்து வரவேற்பு கொடுங்கள். அவருக்கு நட்புக்கரம் நீட்டுங்கள். உங்கள் கவலையை விடுங்கள். இன்றோடு உங்கள் பிரச்சனை தீரும் சமயம் வந்துவிட்டது. அவர் நேச நெஞ்சம் உள்ளவர், நல்லவர், நாணயம் உள்ளவர், தோழமைக்காக தன்னையே தருபவர். உங்கள் இருவருக்கும் நட்பு வளர்ந்தால் தாம் இழந்த ராஜ்யத்தை கண்மூடி திறப்பதற்குள் மீட்பீர்கள். சிந்தித்தது போதும் மன்னவா. அதிர்ஷ்டம் வாசலில் நிற்கிறது, வாருங்கள்.
அனுமன், இருண்டிருந்த எனது மனதிலே ஆயிரம் நிலவுகளை நீ உதிக்க வைத்து விட்டாய். சரி, வாருங்கள்.
ரகுநாதனே, இவர்தான் மன்னவர் சுக்ரீவன். என் மன்னவா, இவர்தான் ரகுகுல திலகன் ஸ்ரீ ராமச்சந்திரர். இது அவருடைய தம்பி லக்ஷ்மணர்.
நான் சூரியமைந்தன் சுக்ரீவன். ஸ்ரீராமா, தங்கள் திருவடிகளை வணங்குகின்றேன்.
மன்னர் தசரத மைந்தன் ராமன் மன்னர் சுக்ரீவனை வணங்குகிறேன்.
பதவி இழந்த என்னை நீங்கள் மன்னவன் என்று அழைப்பது உங்கள் கனிவையும் பரிவையும் காட்டுகிறது.
கனிவோ பரிவோ அல்ல, ராமனின் இதயத்தின் விருப்பமே அது.
ராமன் உங்களை ஒரு மன்னவனாகவே பார்க்கிறேன்.
இப்படி நினைப்பவரும் இருப்பதைக் கண்டு சிலிர்க்கிறேன். அன்பு கூர்ந்து உள்ளே வாருங்கள். எங்கள் இல்லத்தை புனிதப்படுத்துங்கள். வாருங்கள், வாருங்கள்,
வாருங்கள் பிரபு.
வாருங்கள், இங்கு அமருங்கள்.
இல்லை மன்னா, இங்கு அமர வேண்டியவர் நீங்கள்தான்.
நீங்கள் எங்கள் விசேஷ அதிதி.
இருந்தாலும் அரசருக்குரிய இடம் அரசருக்கே உரியது. அமருங்கள்.
இருக்கட்டும் பிரபு, முதலில் தாங்கள் அமருங்கள். ஹே ராகவா, இவர்கள் என் அமைச்சர்கள். முதியவர் ஜாம்பவந்தர், நளன், நீலன், அனுமானை சேர்த்து நால்வரும் வீரர்கள், விவேகிகள், ராஜபக்தர்கள். இந்த அமைச்சர்கள் நட்புணர்வுடன் நல்ல பாதை காட்டுபவர்கள்.
நால்வரை பெற்ற நீங்கள் அதிர்ஷ்டசாலி. இப்படிப்பட்ட அமைச்சர்களும் தோழமை உணர்வு உள்ளவர்களும் கிடைப்பது அரிதிலும் அரிது, அதிசயமானது. இவர்களிடம் இருக்கும் விவேகமும் குணநலன்களும் மன்னா உங்கள் பொக்கிஷம். இப்படிப்பட்டவர்களை வைத்துக் கொண்டு ஒரு அரசர் நிர்பந்தத்தினால் ஆட்சி இழந்து நிற்கும் நிலைமையிலும் கூட மீண்டும் பதவியை பெறும் திருப்பங்கள் வரும் நிலை உருவாகும் மன்னா.
ஏ ரகுகுல நந்தனா, இப்போது நீங்கள் சொன்ன ஆறுதல் மொழி கேட்டு எங்களுக்கே ஊக்கம் பிறக்கிறது. நீங்கள் இங்கு வந்ததால் எங்கள் நிலையே மாறிவிடப் போகிறது. இரு மாபெரும் வீரர்கள் இணைந்தாலேயே வெற்றி நிச்சயம். அனுமானே தங்களை பற்றி எல்லா விஷயமும் சொன்னார். எங்கள் மன்னர் சுக்ரீவன் சார்பில் தங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். எங்கள் மன்னர் வானரப் படைகளை ஈடுபடுத்தி உங்கள் மனைவி கடத்தப்பட்ட சீதாதேவியை தேட உதவி செய்வார். உங்கள் தேவியாரை அந்த ராட்சசன் கையிலிருந்து விடுவிக்க முடியும். உங்கள் தேவியாரை விடுவித்த பிறகு உங்களுக்கு எங்கள் வேண்டுகோள், எங்கள் மன்னரின் உடன் பிறந்த அண்ணன் வாலி இவருடைய ராஜ்யத்தையும் இவர் தேவியாரையும் பறித்துக் கொண்டான். அந்த இழப்புகளை மீட்பதற்கு தாம் இவருக்கு துணை இருக்க வேண்டும். இந்த அடிப்படையில் நீங்கள் இருவரும் ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டால்.
மன்னிக்க வேண்டும் பெரியவரே, மன்னர் சுக்ரீவனுக்கு இந்த முறையில் நான் உதவ இயலாது.
ஒப்பந்தங்கள் போடுவது வியாபாரிகளுக்கு ஏற்றது. முதலில் எனக்கு உதவுங்கள், பிறகு உங்களுக்கு உதவுகிறேன் என்று. இது உகந்ததல்ல. அது மட்டுமல்ல, பெரியவர் சொன்ன முறையில் எனக்கு உடன்பாடும் அல்ல, ஆரோக்கியமான அரசியலும் அல்ல, நட்புக்கு பெருமையும் அல்ல. பெரியவரே, நான் பயின்ற முறைகள் சுயநலத்தை உள்ளடக்கியது அல்ல.
மன்னியுங்கள் ராமா, நாங்கள் விவேகம் குறைந்த பிறவிகள். எங்கள் அணுகுமுறைகள் எல்லாம் உணர்ச்சியின் அடிப்படையில் அமைவது. எங்கள் உள்ளம் கள்ளமற்றது. எப்படி நடந்து கொண்டால் எங்களைப் போன்ற வானரங்கள், மனிதரல்லாத மற்ற பிறவிகள் உங்களைப் போன்ற மானிட பெருமக்களுடன் உறவு கொள்ள முடியும் என்பதை சொல்லுங்கள்.
முதியவரே, அதற்கு ஒரே வழிதான். இந்த குலங்கள், ஜாதிகள், பிரிவுகள், தடைகள், உயர்வு தாழ்வு என்ற உணர்வுகள் ஒன்றை ஒன்று விட்டுக் கொடுத்து வேறுபாடின்றி வாழ்வை அமைத்துக் கொள்ள முடியும். அது எவ்வாறு என்றால் மெய்யான நட்பால். மன்னா, புனிதமான அந்த வழியைத்தான் நான் விரும்புவேன். நிபந்தனையற்ற நல்ல வழி. கொடுக்கல் வாங்கல் அதில் இருக்காது, குறைவுகளும் இருக்காது, சுயநலங்கள் பக்கத்திலேயே நெருங்காது. அந்த நிலைமைக்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் ஆதார தேவை. அதுதான் அன்பு. உடன்பாடு என்பது ஒரு அரசருக்கு இன்னொரு அரசருடன் நேர்வது எளிது. புனித நட்பானது முடிகொண்ட அரசனுக்கும் ஏழைக்கும் இடையிலே மலர்வது. ஆகையால் ராமன், மன்னா, உங்களுடன் மெய்நட்பு ஒன்றையே விரும்புகிறேன்.
அன்பு வென்றது. மெய்நட்பு எதுவென்று புரிந்தது. உண்மை நண்பன் தன் நண்பன் வலிமை உள்ளவனா இல்லையா, வளம் உள்ளவனா இல்லையா என்று பார்ப்பதில்லை. நட்புக்கு இலக்கணம் நண்பனுக்காக பலன் கருதாமல் அவன் தன் உயிரையும் தர வேண்டும். மன்னர் சுக்ரீவரே, தமக்கு இன்று நேர்ந்த தீமைக்கு தீர்வுகாண வழி பிறந்தது. ராமனின் அன்பு தங்களை அணைத்துக் கொண்டது. ஸ்ரீராமன் என்று மெய் நட்பிற்கின்று விதை ஊன்றி இருக்கிறார். அது விருட்சமாக வேண்டும், விரிந்து நிற்க வேண்டும்.
பிரபு, அனுமான் சொன்னது சரி.
தர்மம் காக்கும் பணியில் முனைப்பாக முயன்று முடிப்பீர்கள், கை கொடுப்பீர்கள். வாயுமைந்தன் அனுமான் முன்பே உங்கள் சிறப்பு இயல்புகளை விளக்கிவிட்டார். தாம் சிறந்த மானிட ஜாதி, நானோ வானர ஜாதி. இருந்தும் என்னுடன் நட்பு வைத்துக் கொள்ள விரும்புகிறீர்கள். ஆதரவுடன் என் கையை பற்றிக் கொள்ளுங்கள். ஒரு தந்தை தன் மகனுக்கு ஆறுதல் சொல்வது போல் எனக்கு சொல்லுங்கள். பற்றுடன் என் கையை பற்றுங்கள் சுவாமி.
வானரராஜனே, இன்று முதல் நாம் ஒன்றானோம்.
ஹே பிரபு!